இது வந்து katori blouse front. Katori jacket வந்து அந்த ஃப்ரண்ட்டு மட்டும் தனியாக வரும். அந்த ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஷேப் வரும். நான் ஒரு மாடல் தான் வெட்டியிருக்கேன். இதில் வந்து இந்த ரவுண்ட் ஷேப் அதுலேயே குறுக்கில் ஒரு மாடல் வரும். இதுலேயே அந்த ஸ்ட்ரைட் பண்ணி அந்த சைடில் ஒரு கட்டிங் வந்து வரும். ரெண்டு மாடலில் வரும் கட்டோரி ப்ளவுஸில். நம்ம டாட் போட்டுக்கலாம். இது சென்டர் டாட். இது ஆமல் டாட் வராது, சைட் டாட் மட்டும் வரும். இதுலேயும் டாட் போட்டுக்கலாம். இது வந்து கிராஸ் கட்டிங். இது இந்த ஃப்ரண்ட் ரவுண்டு மட்டும் கிராஸ் கட்டிங் வரும். நம்ம வந்து இதில் வந்து வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம் ஃப்ரண்ட்டில். இந்த அட்டாச் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் வராமல் அட்டாச் பண்ணணும். துணி ஒரே மாதிரியாக இருக்கணும். லைனிங்காக தான் அட்டாச் பண்ணி கிராஸ் கட்டிங் மட்டும். சில பேர் அந்த லைனிங் ஒரு மாதிரியாக இழுக்கும், ஒரிஜினல் ஒரு மாதிரியாக இழுக்கிற மாதிரி கட் பண்ணுவாங்க. அது மாதிரி இழுக்கும்போது கொஞ்சம் வந்து போடும்போது அந்த ஃபிட்னஸ் கரெக்டாக கிடைக்காது.
வந்து பட்டி போட்டுக்கலாம். இதெல்லாம் ஓவர்லாக் அடிச்சோம்னா நூல் நூலாக வந்துடும். பட்டி வந்து ஸ்டிப்புக்கு துணி கொடுத்துருப்பேன். பட்டி நார்மலாக எப்பயும் தைக்கிற மாதிரி தைச்சிங்க. இது வந்து ஃபுல் வீடியோ போடல நான். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கு ஃப்ரண்ட்டு மட்டும்தான் காமிச்சிருக்கேன். நான் ரெண்டு இதுலேயுமே தையல் போடுவேன். சில பேர் லைனிங்கில் தையல் போட்டு மேலே தையல் போட மாட்டாங்க. இதில் ஒவ்வொருத்தர் எப்படி பட்டி உங்களுக்கு தைக்கிறதுக்கு இதாகுதோ அதுமாதிரி நீங்கள் தைச்சிக்கலாம்.
ஃப்ரண்ட்டு கரெக்டாக ஒன்றா வச்சுட்டு பட்டி இதெல்லாம் பேக் வச்சு நம்ம மார்க் பண்ணிப்பேன் நான். உங்களுக்கு நீங்கள் எப்படி இது பண்ணுறீங்களோ அது மாதிரி பேக் இது பண்ணிக்கங்க. ஃப்ரண்ட்டு நான் இது பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா அந்த அப் அண்ட் டவுன் இதெல்லாம் வராது. நம்ம எப்படி தான் மார்க் பண்ணி தான் நம்ம தைக்கிறது. துணி நிறையா இருக்குது, அதனால் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இதுமாதிரி தைக்கும்போது இடுப்பு நல்லா அந்த கிரிப்னஸ் கிடைக்கும். ஃப்ரண்ட் அந்த துணி இதில் ஷேப் நல்லா உட்காரும். பட்டி வந்து சின்னதாக தான் இருக்கும். தொப்பை இருக்குது உங்களுக்கு நிறையா, அதனால் தொப்பை இருக்கிறவங்களுக்கு பட்டி வந்து கொஞ்சம் சின்னதாக வச்சிங்கன்னா ப்ளவுஸ் எப்பவுமே நல்லா உட்காரும். அதுமாதிரி நான் ஃபுல்லாக வீடியோ போடல ஸ்டிச்சிங், இது ஃப்ரண்ட்டு மட்டும்தான் காமிச்சிருக்கேன். ஃப்ரண்ட்டு மட்டும் ரெடி பண்ணுறது தான் சொல்லியிருக்கேன். போக்கு பட்டி பட்டி போட்டேன். ஃப்ரண்ட்டு மட்டும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம நார்மலாக எப்பயும் ப்ளவுஸ் முடிக்கிற மாதிரி ஜாக்கெட் தைக்கிற மாதிரி தைச்சிக்கலாம். நல்லாயிருக்கும். இந்த கப் சைஸ்லாம் கொஞ்சம் உட்காரும். மேக்ஸிமம் மார்வாடிங்க இது மாதிரி தான் போடுவாங்க ஜாக்கெட்டு. உங்களுக்கு 100க்கு 90% அப்படி தான் போடுவாங்க. இந்த கட்டோரி ப்ளவுஸ் தான் போடுவாங்க. உங்களுக்கு டவுட் எதனா இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க, சொல்கிறேன்.